ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். மனதை கவர்ந்த எனக்கு ரொம்பவும் பிடித்த ஒரு சில படங்களை பற்றி உங்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டு இருந்தேன். அந்த வகையில் இன்னைக்கு நான் பேச போகிறது ரொம்ப ஒரு மைல்ஸ்டோன் இன் தமிழ் சினிமா அப்படின்னு சொல்லலாம். நமது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் நடித்த CAPTAIN PRABAKARAN அப்படிங்கிற படத்தை பற்றி தான் உங்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் பேசணும்னு ஆசைப்பட்டேன். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே ஒரு ஹீரோவா நடிக்கிறது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. அதுலேயும் வந்து தமிழ் சினிமாவில் ஹீரோவாக ட்ராவல் ஆகி பல படங்கள் பண்ணுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சாதனை. ஏன்னா நிறைய போட்டி இருந்தது, நிறைய கேரக்டர்ஸ் இருந்தாங்க, நிறைய நடிகர்கள், அற்புதமான கேஸ்டிங், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் இருந்தது. அந்த மாதிரி டைமில் வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் அப்படி ஆரம்பிச்சு தொண்ணூறுலலாம் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து ஒரு மாபெரும் உச்சத்தில், இந்த பக்கம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு உச்சத்தில், இந்த பக்கம் உலகநாயகன் கமலஹாசன் ஒரு உச்சத்தில், அப்புறம் கார்த்திக் இருந்தார், அதுக்கப்புறம் வந்து நமது பிரபு சார் இருந்தார், சத்யராஜ் சார் இருந்தார். இது மாதிரி ஏகப்பட்ட ஹீரோஸ், நிறைய கதைக்களங்கள், ஏகப்பட்ட ரைட்டர்ஸ், இப்படிலாம் இருந்த காலகட்டத்தில் தான் வந்து நமது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தனக்குன்னு ஒரு தனி இடத்தை பிடிச்சார். அந்த தனக்குங்கிற தனி இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ஷன். அந்த ஆக்ஷன் சப்ஜெக்ட் அப்படின்னு பார்க்கும்போது அவருக்கு ஒரு அருமையான அறிமுகம் கிடைச்சது. அதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ஆர் கே செல்வமணி அவர்கள். அவருடைய முதல் படம் தான் புலன் விசாரணை. இந்த புலன் விசாரணை படம் வந்து ரொம்ப சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. கிட்டத்தட்ட பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன அந்த ஒரு படம். அவருக்கு வந்து ஜனவரி மாதம் வந்து கல்யாணம் ஆகுது. அது கூட வந்து சொல்லியிருந்தாராம் கேப்டனு, எனக்கு ஒரு கல்யாண பரிசு நீ தந்துட்ட அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அவர் மேலே ஒரு அன்பும் பாசமும் வந்துருச்சு. அந்த வகையில் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து படங்கள் பண்ணிகிட்டே இருக்கும்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஒன்றில் ஏப்ரல் மாதம் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகுது. அதுதான் CAPTAIN PRABAKARAN. CAPTAIN பிரபாகரனில் என்னோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது புரட்சி கலைஞர் விஜயகாந்தருடைய நூறாவது திரைப்படம். ஸோ ஹண்ட்ரட் ஃபிலிம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் அந்த ஹண்ட்ரட் ஃபிலிம் வந்து பல விதமான சர்ச்சைகளை உருவாக்குச்சு. இந்த சர்ச்சைகள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹீரோவுக்கு நூறாவது படம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வெற்றியா இல்லை அப்படிங்கிறது அந்த காலத்தில் வந்த ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு விஷயம். அந்த சென்டிமெண்ட்டான விஷயத்தை இப்போ பிரேக் பண்ணணும். ஐயோ நூறாவது படம் வேறு மிகப்பெரிய வெற்றி இல்லையே, என்ன பண்ணுறது, அது ஒரு விஷயம் இருக்குது. அதுக்காக நூறை தாண்டி தான் போயாகணும். ஆனால் நூறாவது படம் கொடுத்தாகணும். அதே சமயத்தில் வந்து ஒரு இயக்குனருடைய இரண்டாவது படம் மிகப்பெரிய வெற்றி இல்லை. அதாவது இப்போ நம்ம பாரதிராஜா சார் எடுத்தோம்னா அவருடைய ரெண்டாவது படம் சூப்பர் டூப்பர் ஹிட் கிடையாது. மணிரத்னம் சாரோட ரெண்டாவது படம் வந்து தமிழில் வந்து பெரிய ஹிட்டு கிடையாது. அந்த மாதிரி ஒரு சென்டிமெண்ட்டான விஷயம். சினிமாவில் வந்து நிறைய சென்டிமெண்ட் உண்டு. அந்த மாதிரி ஒரு சென்டிமெண்ட் தான் இதுவும், இந்த நூறாவது படம் இயக்குனருடைய ரெண்டாவது படம் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி சென்டிமெண்ட் இருக்கும்போது இப்போ கிட்டத்தட்ட வந்து சத்ரியன் படம்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. சத்ரியன் படம்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் CAPTAIN PRABAKARAN வந்து ரிலீஸ் ஆக போகுது. கேப்டன் பிரபாகரன்ல வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அது நூறாவது படங்கிறது. இப்போ நூறாவது படம்னா எவ்வளோ அதில் கண்ணுங்கிறதுமா பார்த்துக்கணும். அதாவது அந்த கதையில ஒரு சின்ன சிலும்பல் கூட இருக்கக்கூடாது.
அந்த கதை வந்து அப்படியே மக்களுக்கு மனசுல போய் பதியணும். ஆனால் அதுக்கான முழு முயற்சி எடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு ஆர் கே செல்வமணி அவர்கள். ரொம்ப டிராவல் பண்ணி ஏகப்பட்ட இடங்கள் டிராவல் பண்ணி ஒரு பெரிய லொக்கேஷனை செலக்ட் பண்ணி அந்த லொக்கேஷனில் இந்த கதையை தான் நம்ம எடுக்க போகிறோம்னு சொல்லி ஒரு உண்மை கதை ஒரு உண்மை கதையை ஒரு ஒரு உண்மையாக ஒரு சம்பவம் நடந்த ஒரு சம்பவத்தை ஒரு இருக்கிற வாழும் ஒரு கேரக்டரை அந்த கேரக்டரை பேஸ் பண்ணி ஒரு படம் எடுக்கிறாங்க. இந்த வாழும் கேரக்டரை பேஸ் பண்ணி எடுக்கும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கேரக்டரை போய் ஃபஸ்ட்டு விசிட் பண்ணணும். அதுக்கான முயற்சிகள்லாம் எடுத்திருக்காரு. அதுக்கான முயற்சியெல்லாம் எடுத்து பார்த்துட்டு வந்து அப்புறம் சரி ஓகே அந்த கேரக்டர் நம்ம படமாக்கும்னு சொல்லி படமாக்குனது தான் CAPTAIN PRABAKARAN. கேப்டன் பிரபாகரனோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தன கடத்தல் வீரப்பன் அவருடைய கதை தான். அந்த சந்தன கடத்தல் வீரப்பனை பிடிக்க போகிற ஒரு போலீஸ் அதிகாரியாக, அந்த போலீஸ் அதிகாரிக்கும் சந்தன கடத்தல் வீரப்பனுக்கு என்ன நடந்தது, உண்மையாக சந்தன கடத்தல் வீரப்பன் அவர்களுக்கு யாரெல்லாம் துணை இருந்தா, அது மாதிரி வந்து அப்படி கிளைமேக்ஸில் வந்து இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா அப்படின்னு சொல்லி இந்த படம் முடியும். இப்படி இந்த கதை இருந்தாலும் அந்த கதையில ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, இந்த படம் ஆரம்பிச்சதுலேருந்து கேப்டனுடைய நூறாவது படம் படம் ஆரம்பிச்சதுலேருந்து ஏற்கனவே நான் வந்து ஒரு விஜயகாந்த் சார் படம் ஒன்று சொன்னேன். அதுலேயும் இப்படி தான் டைட்டில் போட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் விஜயகாந்த் வருவார். இதை கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு சென்டிமெண்ட் ஆகிட்டாங்களான்னு தெரியல. இந்த படத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டைம் அப்படியே போயிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலாவது நிமிஷத்துல தான் டைட்டிலே வருது. டைட்டில் எப்போ வருது அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாவது நிமிஷத்துல தான் கேப்டனே வரார். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த படத்துலேயே வந்து ஒரு ஸ்பெஷல் என்னன்னா கதை தான் முக்கியம். அதாவது இந்த படத்துல ஹீரோ தான் முக்கியம், ஹண்ட்ரட் ஃபிலிமு ஃபர்ஸ்ட் சீனே வரணும், அப்படி டைட்டில் வந்து நிற்கணும், மாலையை அப்படி வெற்றி மாலையை சூடணும், இப்படிலாம் கிடையவே கிடையாது. கதை என்னவோ அந்த கதைக்கு தகுந்த மாதிரியான ஒரு வெயிட்டேஜ். இந்த கதையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சந்தன கடத்தல் வீரப்பன் அப்படின்னு சொல்லும்போது அந்த கேரக்டரோட பேரை மாற்றிருந்தாங்க, அதான் வீரபத்ரன் அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த டைம்ல வந்து எந்த விதமான பத்திரிகையிலையோ நியூஸ் பேப்பர்லையோ வீரப்பனை வந்து பார்த்ததில்லை, அவருடைய முகம் பார்த்ததில்லை, அவர் எப்படி இருப்பாருன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனால் இவர் வந்து படம் எடுக்கிறப்ப என்ன பண்ணிட்டார் அப்படின்னா அந்த இடத்துல வந்து மன்சூர் அலிகான் அப்படின்னு ஒருத்தர் அறிமுகப்படுத்துறார். மன்சூர் அலிகான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படியே பயமா இருக்கும். நான் தான் வீரபத்ரன் அப்படின்னு சிரிக்கும் போது ஐயோ என்ன வீரப்பன் இவ்வளோ டேஞ்சரஸானாடா அப்படின்னு சொல்லி எல்லாரும் பயந்துருக்கிறாங்க. ஆனால் அந்த டைம்ல என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா அந்த கேரக்டரை செலக்ட் பண்ணும்பொழுது இல்லை, அந்த மாதிரி ஒரு பவர் இருந்தாதான் அதை எதிர்க்கிறதுக்கு திரைக்கதை அமைக்க முடியும். ஸோ அப்போ மன்சூர் அலிகான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. மன்சூர் அலிகானுக்கு முன்னாடி அந்த படத்தில் வந்து செலக்ட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா கரிகாலன் ஒருத்தர். கரிகாலன் வந்து அதுலேயே அந்த படத்துலேயே அவரும் வந்து கூட வேலை செய்கிற ஆளாக வருவார் கரிகாலன். கரிகாலன் பிற்காலத்தில் நிறைய படத்தில் நடிச்சிருந்தார். அந்த மாதிரி டைம்ல வந்து இதுல இன்னொரு முக்கிய கதாபாத்திரம் என்ன சார், முதல் முப்பது நிமிஷம் படத்துல வந்து புரட்சி கலைஞர் வரலையே, அப்ப யார் வந்தா அப்படின்னு பார்த்தா எஸ் நமது சரத்குமார் சார். சரத்குமார் சார் வரும்போது என்னன்னா அவர் தான் வந்து கேப்டனோட ஃப்ரெண்டாக வர்றாரு. ஃப்ரெண்டாக வரும்போது அவரும் புலன் விசாரணை ஆல்ரெடி நடிச்சிருக்காரு, வில்லனா நடிச்சிருக்காரு. இந்த படத்துல ஃப்ரெண்டாக வந்தது மட்டும் இல்லாமல் அந்த ஃப்ரெண்டாக வந்து அவர் தான் போய் ஃபர்ஸ்ட் வீரப்பனை போய் பிடிக்கிறதுக்காக போறார். அப்படி பிடிக்கிறதுக்காக போகும்போது அந்த இடத்துல நடந்த பிரச்சனை என்ன, அங்கே யாரை சந்திச்சார், அதில் தான் ரொம்ப முக்கியமாக நடந்தது ரம்யா கிருஷ்ணன் ரோல். ரம்யா கிருஷ்ணன் வந்து இந்த படத்துல வந்து ரெண்டே ரெண்டு பாட்டு தான். பாசமுள்ள பாண்டியரு இந்த பாட்டு, அதுக்கப்புறம் ஆட்டமா தேரோட்டமா இந்த பாட்டு, ரெண்டே பாட்டு தான். இசைஞானி இளையராஜா வந்து இதில் மியூசிக், அதாவது ரீ ரெக்கார்டிங்லேயே வந்து ஒரு கலக்கு கலக்கியிருப்பார். இந்த ரெண்டு பாட்டு அப்படின்னு சொல்லும் பொழுது இல்லை, இந்த கேஸ்டிங்கில் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா ரம்யா கிருஷ்ணன் கேஸ்டிங்கில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சரண்யா பொன்வண்ணனை தான் வந்து கேஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து இல்லை இல்லை இந்த கேரக்டர் ரொம்ப என்ன எனக்கு வந்து அது சரியாக ஒத்து வராது, ரொம்ப கிளாமரஸாக இருக்குது, அதனால நான் நடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்க போனோன்னா ரம்யா கிருஷ்ணனை கூப்பிட்டாங்கன்னா அவங்க டான்ஸர் வேற. சார் இந்த டான்ஸ் மேடம் இந்த இடத்துல நீங்கள் பண்ணணும் அந்த மாதிரி இருக்கும் போர்ஷன் அப்படின்னப்போ ஓகே அப்படின்ட்டாங்க. அவங்க நடித்தப்போ என்னன்னா அப்படியே உண்மையிலேயே அந்த மலைவாழ் மக்கள், அந்த மலைவாழ் மக்கள்ல இருக்கக்கூடிய பெண், அந்த பெண் எப்படி டான்ஸ் ஆடுறது, அவ்வளோ தத்ரூபமாக அந்த கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. அண்ட் இந்த படத்தில் இன்னொரு முக்கியமான கேரக்டர் யாருன்னா இவருடைய பங்காளியா, அதாவது வீரபத்ரனுடைய பங்காளியா, மன்சூரனியோட பங்காளியா வந்து நமது லிவிங்ஸ்டன் நடிச்சிருப்பார், கிட்டு. அவரு ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணியிருப்பார். அவர்லாம் அப்போ ரொம்ப என்ன சொல்றதுன்னா ஆள் பார்க்கறது நல்லா எங்க ரொம்ப ஒரு வாட்ட சாட்டமாக இருப்பார்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி நேரத்தில் இந்த கதையை பொறுத்த வரைக்கும் வந்து சரத்குமாருக்கும் ரம்யா கிருஷ்ணனுக்கும் ஒரு லவ், அவங்களுக்குள்ள ஏற்படுற ரிலேஷன்ஷிப்பு. அதுக்கப்புறம் வந்து சரத்குமார் தான் தன்னை பிடிக்க வந்தார்னு சொல்லிட்டு வெட்டி கொன்றுடினார். இந்த வெட்டி கொல்ற சீன் தான் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அது என்ன அப்படின்னா அதுக்கு முன்னாடி அது நான் எந்த படத்துலையும் பெருசாக பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. ஒருவேளை ஏதாவது ஹிந்தி படத்தில் இருந்திருக்கலாம் இருந்திருக்கலாம் எனக்கு தெரியல. ரெண்டு பக்கம் கை காலை கட்டி டப்புன்னு கயிறு அவுத்தா அப்படியே பிச்சுக்கிட்டு போகிற மாதிரி. அது ரொம்ப ஒரு மாதிரி என்ன சொல்றதுன்னா அந்த காலத்தில் இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் இருந்தாங்க. ஏன்னா அதெல்லாம் ரொம்ப வக்கரமாக இருக்குது, வல்கராக இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்புறம் இந்த படத்தில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா குதிரை. இந்த குதிரை ஃபைட் அப்படிங்கிறப்போ இவங்க எல்லாருமே இந்த வீரப்பன் குரூப் எல்லாருமே வந்து சாதாரணமாக வந்து குதிரையில தான் வருவாங்க. டக்கு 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 அந்த சவுண்டே அவ்வளோ சவுண்டிங்கே சூப்பராக இருக்கும். இந்த குதிரையில வர்றது அப்படிங்கும்போது என்னன்னா அந்த ஷோலே எகெயின் எப்பவுமே என்னன்னா ஷோலே மாதிரி ஒரு பிரம்மாண்டமான திரைப்படத்தை தமிழ் சினிமாவில் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி ஃபிலிம் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து எல்லாருக்கும் அந்த எண்ணம் இருந்துகிட்டே இருந்திருக்குது. அதே மாதிரி தான் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படித்த நமது ஆர்கே செல்வமணி அவர்களுக்கும் வந்து அந்த ஒரு எண்ணம் இருக்குது. அந்த குதிரையை வச்சு ஒரு ஃபைட்டுன்னா எப்படி பண்ணணும், அந்த குதிரை வரும்போதே அப்படி நமக்குள்ள அப்படியே உணர்வு அப்படியே ஆ பயங்கரமா இருக்கு அப்படிங்கிற அந்த உணர்வு கலப்பணும். அந்த மாதிரி அந்த படத்துக்கு குதிரை ஃபைட்டு ரெண்டு மூணு பண்ணியிருப்பாங்க, அமேசிங்காக இருக்கும். அதுலேயும் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா புரட்சி கலைஞர் அவர்கள் வந்து ட்ரெயினில் அப்போ தான் அந்த ஊருக்கு வருவார். ஊருக்கு வரும்போது ட்ரெயின் பக்கத்தில் அப்படியே அந்த குதிரை ஓடுறது, அந்த குதிரையிலேருந்து ஆளுங்கள்லாம் உள்ளே வந்து அந்த ட்ரெயின் உள்ள ஒரு ஃபைட் நடக்கும். அப்புறம் அந்த ட்ராக்ல ஓடி வரும். அதெல்லாம் அது எப்படி சொல்கிறதுனே தெரில. சீரியஸாக சொல்லணும்னா ஒரு சில படங்கள் நமது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் நடித்த ஒரு சில படங்கள்லாம் இப்போ டிஜிட்டலில் ரிலீஸ் பண்ணாங்கன்னா அது வந்து ஒரு சக்கப்போடு போடும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. ஏன்னா இந்த ஒரு சில படங்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரியான ஆக்ஷன் படங்களுக்கெல்லாம் ரீ ரெக்கார்டிங்கு, அதுக்கப்புறம் அவங்க எடுத்திருந்த விதம் அதெல்லாம் பார்க்குறப்போ இல்லை, அதெல்லாம் இப்போல்லாம் அந்த மாதிரி குதிரை வச்சு எடுக்க முடியாது. குதிரையை வச்சு இப்போ எல்லாம் எடுக்கிறதெல்லாம் இது சிஜி காட்சி தான் அப்படின்னு சொல்லி சமீபத்தில் கூட பொன்னியின் செல்வனில் காமிக்கும் போது காமிச்சாங்க. அதாவது கீழேயே போட்டாங்க சிஜிஐ அப்படின்னு போட்டாங்க. ஏன்னா அது வந்து ஒரிஜினல் குதிரை இல்லை, ஃபுல்லாக மிஷின் குதிரை அப்படின்னு சொல்லி போட்டாங்க.
ஆனால் அப்போல்லாம் ஒரிஜினல் குதிரை வச்சு எடுக்கலாம். ஒரிஜினல் குதிரை வச்சு எடுக்கும்போது எவ்வளோ டஃப்பான ஒரு விஷயம் பாருங்கள். குதிரைக்கு சாப்பாடு போடணும். ஏற்கனவே ராவுத்தர் அவர் இந்த படத்தோட ப்ரொடியூசர் ஐவி சினி கிரியேஷன் சொல்லிட்டு இப்ராஹிம் ராவுத்தரும் விஜயகாந்த் சார் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் அந்த ஆர் சுந்தர்ராஜ், அப்புறம் எஸ் ரவீந்திரன், இப்ராஹிம் ராவுத்தர், அதுக்கப்புறம் விஜயகாந்த் சார், நாலு பேர் சேர்ந்து இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படத்துடைய பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது கதை, திரைக்கதை, டைரக்ஷன் இது எல்லாமே வந்து ஆர்கே செல்வமணி சார் பண்ணியிருந்தாலும் இந்த படத்துக்கு டயலாக் எழுதுனது லியாக்கத் அலிகான். லியாக்கத் அலிகான் வந்து வசனங்கள் எல்லாமே அனல் பறக்கும் அரசியல் வசனங்கள் தான். ஒன்றுமே அதில் வந்து சோடையாக இருக்காது, சாஃப்டாக இருக்காது, சாதாரணமாக இருக்காது. அது மாதிரி இந்த படத்துக்கு டயலாகுன்னே ஒரு சில இடங்கள்லாம் இருக்கு. அந்த மாதிரி இதில் இன்னும் ஒரு முக்கியமான இது வந்து ராஜராஜன் அண்ட் ஏ ரமேஷ்குமார், இவங்க ரெண்டு பேர் தான் இந்த படத்துடைய கேமரா. அதில் வந்து சமீபத்தில் கூட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார் ஆர்கே செல்வமணி சார். அதாவது என்னன்னா, நான் ஃபர்ஸ்ட் படம் புலன் விசாரணை பண்ணும்போது ஃபுல்லாக பிளாக் பேக்ரவுண்ட்லேயே எடுத்துட்டேன், இருட்டிலே தான் இருக்கும். CAPTAIN PRABAKARAN பண்ணும்போது நான் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணணும்னு நினச்சேன். ஃபுல்லாக க்ரீன் பேக்ரவுண்டு, காடு மலை அப்படி அந்த மாதிரி ஒரு ஃபீல்ல எடுக்கணும். அந்த அருவியெல்லாம் பார்க்கும்பொழுது அதில் வந்து அதிரம்பள்ளி ஃபால்ஸு, சாலக்குடி இங்கெல்லாம் வந்து எடுத்திருக்கிறாங்க அந்த ஷாட்லாம். ஸோ கதைப்படி பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்தில் போய் ஷூட் பண்ணோம், அது அங்கே ஷூட் பண்ணாங்களா என்னங்கிற விவரம் எனக்கு தெரியல. அதை பற்றி கூட அவர் ஏதோ ஒரு இன்டர்வியூவில் சொல்லிக்கிறதா சொன்னாங்க. அண்ட் மற்றபடி வந்து இந்த ஃபைட்டு சீன் இதெல்லாம் எடுக்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததெல்லாம் என்னென்னா, எப்படி அந்த காட்டுக்குள்ளே போய் ஷூட் பண்ணுறது அப்படிங்கிறது தான். ஏன்னா இப்போ கா காட்டுக்குள்ளே ஒரு யூனிட்டாக போகிறோம், ஷூட் பண்ணுறோம். காட்டுக்குள்ளே போகும்போதே ஒரு பயம் இருக்கும், எப்படி போய் அதில் ஷூட் பண்ணணும்னா. அதுக்கு ஏகப்பட்ட பேர் ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க, ஏகப்பட்ட பேர் அந்த ஊர் மக்கள் எல்லாமே வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படத்துடைய மியூசிக் பற்றி சொல்லும்பொழுது இசைஞானி இளையராஜா அவர்களோட அந்த பாசமுள்ள பாண்டியரை பாட்டு இன்னைக்கு கேட்டாலும் வந்து அந்த அந்த ரிதமிக் பீட் இருக்குல்ல, அந்த பீட் வந்து அப்படியே நமக்கு கேட்ட உடனே நம்ம எழுந்து டான்ஸ் ஆடுற மாதிரி ஆயிடும். ஆனால் அந்த பாட்டு முடிஞ்சோன்னு ஒரு கொடூர சம்பவம் அப்படின்வாங்க. இந்த கொடூர சம்பவம் என்னன்னா அப்படியே குடும்பத்தோட எல்லாத்தையும் கட்டி போட்டு கொளுத்துறது. அது வந்து மன்சூர் அலிகான் வந்து பிரமாதமா பண்ணியிருப்பார். மன்சூர் அலிகானுக்கு வந்து அந்த வீரப்பன் கேரக்டர் கொடுத்தாலும் கொடுத்தாங்க. அவர் நடிக்க ஆரம்பிச்சாலும் ஆரம்பிச்சாரு. அவரை பார்த்தா எனக்கு அதாவது என்னன்னா, வீரப்பனை பார்க்காத அந்த டைம்லேயே வீரப்பனை நினைச்சு பயம் வந்தது காரணமே மன்சூர் அலிகான் தான். ஆனால் மன்சூர் அலிகான் வீரப்பனை நடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு பத்திரிகையில வீரப்பனுடைய ஃபோட்டோ போடுறாங்க. போடும்போது எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், இவரா வீரப்பன், இவரா இப்படியா இருப்பாரு அப்படின்னு சொல்லி. ஏன்னா வீரப்பன் வந்து மன்சூர் அலிகானை பார்க்கும்போது பயங்கர குண்டா, அப்படி பயங்கர வெல் பில்ட்டா அப்படின்லாம் இருப்பார்னு நினைச்சாங்க. ஆனா வீரப்பன் அவர்கள் வந்து அப்படி கிடையாது. காட்டிலே இருந்ததுனால சாப்பாடெல்லாம் அவ்வளோ ஒரு பெரிய போசாக்கான தீனியெல்லாம் கிடையாது. கிடைக்கிறத அப்படி சாப்பிட்டுட்டு இருந்த ஒரு பயங்கர ஷார்ப் மைண்டட்ல ஒருத்தர். அவர் ரொம்ப ஒல்லியா பெரிய மீசை வச்சு அப்படி இருந்தார். அதுதான் வீரப்பனுடைய போட்டோன்னு பார்த்தப்ப நாம பார்த்தது. ஸோ அப்படி பார்க்கும்போது இல்லைன்னா நமக்கே ஒரு வித்தியாசமா இருந்தது. இன்னையா வீரபத்ரன்னு சொல்லும்போது மன்சூர் அலிகான் அப்படி இருக்கிறாரு, ஆனால் வீரப்பன் இப்படி இருக்கிறாரு. ஆனால் இந்த கதையில் வந்து இன்னும் அருமையாக இருந்த விஷயம் என்ன அப்படின்னா, கேப்டன் சாரோட டயலாக் டெலிவரி. டயலாக் டெலிவரி வந்து பார்க்கும்போது ஒரு ஒரு போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ண வருவாங்க. அந்த சீன் நல்லாயிருக்கும். போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ண வரும்போது என்ன சொல்லணும்னா, ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் பூந்து அவங்கள அடித்து இது மாதிரி துன்புறுத்திருக்கீங்க, அதுக்காக அவங்கள அரெஸ்ட் பண்ணுறோம், என்ன காரணம் நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னுவார். இந்த என்ன காரணம் நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு போது காரணத்தை உங்கள்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ என்னாலையும் வர முடியாது, என்ன காரணம், நானும் உங்கள்கிட்ட காரணத்தை சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்னுவார். ஏன்னா அந்த எதிர்ப்பு பேசி அந்த டயலாக் இருக்கு இல்லையா, அதுல பேசும்போதே அவருடைய அந்த துணிச்சல் என்ன அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி கலெக்டர் ஆஃபீஸில் எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன் வந்து அந்த கலெக்டர் ஆஃபீஸ் சீன் தான். அந்த கலெக்டர் ஆஃபீஸ் சீனில் வந்து கரெக்டாக அந்த கலெக்டர் சொல்லியிருப்பார், அது மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா எங்கள்கிட்ட நீங்கள் சொல்லியிருக்கணும், சொல்லியிருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க, நாங்கள் ஆக்ஷன் எடுத்திருப்போம், கிழிச்சிருப்பீங்க அப்படின்னா உடனே, ஏய் இந்த இடத்துலயே உன்னை நான் என்ன வேணாலும் செய்ய முடியும், ஏய் நீ நினைக்கிற மாதிரி இது கலெக்டர் ஆஃபீஸரா, இங்கே கலெக்டருக்கு தான் பவர், உனக்கு பவர் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது டப்புன்னு உடனே அவர் சொல்றப்ப ஒரு டைலாக் அடிப்பார், ஏய் மேலே கைவேடா பார்க்கலாம், லீகலுக்கு லீகல், இல்லீகலுக்கு இல்லீகல்னு. அந்த ஷாட் பார்க்கும்போது தான், அதாவது ஒரு படம் நடிக்கிறதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த கேரக்டராகவே வாழ்றது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் இது எப்படின்னா ரொம்ப நேச்சுரலா, அதாவது CAPTAIN PRABAKARAN யார், அந்த ஆஃபீஸர் யார், அது விஜயகாந்த் சார் எனக்கு பிடிச்ச விஷயமே தான். அந்த ஆஃபீஸர் யார், பிரபாகரன் என்ன மாதிரி ஆளு, பிரபாகரன் வந்து பயங்கர ஒரு ஃபயரான ஆள் சார் அவரு. அந்த அந்த பேரு, அதாவது என்னன்னா ஏதாவது ஒன்று சொன்னா எதிர்த்து தான் பேசுவார். எதிர்த்து பேசுறது மட்டும் இல்லை, நியாயத்தை தான் பேசுவார். நியாயத்தை பேசும்போதே உறக்க தான் பேசுவார். அந்த கேரக்டரை அப்படியே ஃப்ரீ ஃப்ளோவா இந்த நடிக்கிறோம், நாம் வந்து இந்த டைலாக்கை சொல்லணும், கலெக்டர் சார் நீங்க என்ன சொல்றீங்க கட் அப்படின்லாம் கிடையாது, அப்படியே ஒரு ஃப்ரீ ஃப்ளோவா இருக்கும். அதுதான் வந்து எனக்கு புரட்சி கலைஞர்கிட்ட பிடிச்ச ஒரு விஷயம். டயலாக் எந்த அளவுக்கு வந்து பவர்ஃபுல்லாக, அது மாதிரி மியூசிக்கும் பேக்ரவுண்ட் மியூசிக்கும் அந்த படத்துல வந்து இன்னைக்கும் அதை வந்து அப்படி காதுல கேட்டே இருக்கு. அப்படின்னா அப்படியே அந்த அந்த காட்டுக்குள்ள போறது, ஜீப் வர்றது எல்லாம் அப்படியே தெரியும். ஸோ இதுல எனக்கு ரொம்ப பிடிச்சது ஜிப்சி ஜீப். இந்த ஜிப்சி ஜீப்ல ஒரு பக்கம் கோடாளி, ஒரு பக்கம் வந்து பெரிய சுத்திலலாம் வச்சு அப்படி கேப்டன் வந்து இறங்குற காட்சி, அவரோட காஸ்டியூமு. அதுக்கப்புறம் இந்த படத்துல கோ ஆர்டிஸ்ட் அப்படின்னு பார்க்கும்பொழுது போலீஸ் ஆஃபீஸரா பீலி சிவன் ஒரு ஆர்டிஸ்ட் நடிச்சிருப்பார். அவர் தான் வந்து கூட வருவார். கூட வரும்போது அந்த கேள்வி கேட்பார். ஏன்னா அவர் வந்து ஆல்ரெடி வீரபத்ரனுடைய கையாளா இருப்பார். அப்படி வீரபத்ரனுடைய கையாளா இருக்கும்போது எந்தெந்த இடத்துல யாரெல்லாம் செக்யூரிட்டி போட்டுருக்கீங்க, நீங்கள் ஒன்று பண்ணுங்க, அந்த செக்யூரிட்டி இங்கே மாற்றி போட்டு நீங்கள் என் கூட வாங்க சார், நீங்கள் தான் பதினஞ்சு வருஷமா இருந்திருக்கீங்க, நீங்கள் கூட இருந்தால் தான் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்வார். ஸோ அந்த சொல்கிற விதம், அந்த பேசுகிற விதம்லாம் அவ்வளோ ரசிக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் இன்னும் இந்த படத்தை இப்பவும் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட டைட்டில் பார்க்குறப்பவே எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. டைட்டிலே என்னன்னா, கேப்டன் அவர்கள் வந்து கையெடுத்து கும்பிட்டு இது என்னுடைய நூறாவது படம், எனக்காக சப்போர்ட் பண்ண அப்படின்னு சொல்லி எப்பவுமே என்னுடைய சகோதரிகள், என்னுடைய டைரக்டர்ஸு, என்னுடைய ரசிகர்கள்னு சொல்லி எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சிருப்பார். ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ஒரு படம் பண்ணுறாரு அப்படிங்கும்போது இதை விட எளிமையாக ஒருத்தர் இருக்க முடியுமா, யதார்த்தமாக இருக்க முடியுமான்னா எனக்கு தெரியல. பட் அதுதான் கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். ஏன்னா இது ரொம்ப நிறைய பேர்ட்ட இது நான் பார்த்ததே கிடையாது. ஸ்ட்ரைட்டாக வந்து அப்படியே உங்களே பார்த்து சொல்கிற மாதிரி நன்றி தெரிவிக்கிறது, எனக்காக இவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கீங்கிறது, தாய் இல்லாமல் வளர்ந்த எனக்கு சப்போர்ட் பண்ண தாய்மார்களும் அப்படின்னு சொல்லி அதை சொல்கிற விதம்லாம் அவ்வளோ ஒரு மன நெகிழ்ச்சியை தந்துடும். அதாவது படத்தில் வர்ற சீன் என்னவோ முப்பதாம் நிமிஷத்துல தான் வருவார் கேப்டன். ஆனால் அந்த முதல்ல அந்த போஸ்டர் போட்டோன்னே எல்லாரும் அதுக்காகவே ஒரு இருபது நிமிஷம் காத்திருந்தாங்க. நம்ம புரட்சி கலைஞர் வராரியா, ஒரு இருபது நிமிஷம் வெயிட் பண்ணுவோம், கதையில் சரத்குமார்லாம் நடிச்சிருக்காரு, கதையில் கதைப்படி தான் போயிட்டுருக்கு, பார்ப்போம், நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் அது. ஸோ அதுவே எனக்கு வந்து மனசுக்குள்ளே அப்படியே ஒரு நெகிழ்ச்சியை உண்டு உருவாக்கிருச்சு. அந்த வகையில் இந்த படம் வந்து ஒரு மாபெரும் வெற்றி. மாபெரும் வெற்றின்னா அதாவது வரலாறு காணாத வெற்றி. இந்த வரலாறு காணாத வெற்றியில நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வரைக்கும் வந்து புரட்சி கலைஞர் விஜயகாந்த், அதாவது கூலிக்காரன் படத்துல முத முதல்ல கலைப்புலி எஸ் தானு கொடுத்த பட்டமா இருக்கே புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அப்படிங்கிறது, இந்த படத்துல இருந்து தான் என்ன கேப்டன் வந்துட்டாரா அப்படி சிங்கிள் வேர்டில், அதாவது விஜயகாந்த் சார்னு கூட அவ்வளோவா சொல்றதே கிடையாது. ஆ கேப்டனை பற்றி தெரியும்ல, கேப்டன் வந்துட்டாரு, ஆ கேப்டன் வர்றாருப்பா அன்னைக்கு, அப்படி பழக்கம் அப்படியே மாறிடுச்சு. கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த். அது இன்னும் சொல்ல போனால் எல்லாரும் எப்படின்னா இப்படி போட்டாங்க, புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அப்படி போட்டாங்க. ஆனால் இந்த படத்தில் செலக்ட் பண்ண நேம்ஸ், நேம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு வீரபத்ரன் அப்படி வச்சாலும் இந்த பக்கம் அந்த பிரபாகரன், அதாவது தமிழக மக்களுக்காக தமிழ் இனத்திற்காக இலங்கையில் மாபெரும் ஒரு போராளியாக இருந்து இன்னைக்கும் வந்து தமிழர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்த வேலுப்பிள்ளை பிரபாகரன் அப்படிங்கிற அந்த பேரை நினைவு கூர்ற மாதிரி அந்த பிரபாகரன் அப்படிங்கிற பேரை வந்து இதில் வச்சிருந்தார். அண்ட் இந்த படத்துக்கு அப்புறம் தன்னுடைய பையனுக்கும் அந்த பேரை வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேப்டன் பிரபாகரனுக்கு அப்புறம் வந்து விஜய பிரபாகரன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பெரிய பையனுக்கு பேர் வச்சிருந்தாரு. அதுவும் ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஸோ ஒரு நேம் செலெக்ஷன்ல கூட வந்து இந்த படத்துல அவ்வளோ ஒரு ஸ்ரத்தை எடுத்திருப்பாங்க. அதுக்கு ஒரு பெரிய மெனக்கெடுதல் இருந்திருக்கும், இந்த மாதிரி பேர் இருக்கணும், இப்படி இருக்கணும்னு. அதுக்கப்புறம் வந்து அந்த கோர்ட்டு சீன்ல அவர் பேசுகிற விஷயங்கள் அப்போ ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். அதை இன்னைக்கும் எங்கேயாவது கோர்ட்டு கேஸ் நடக்கும்போது அட அந்த மாதிரி தான் கேள்வி கேட்டு தொலைங்களேன் அப்படின்னு இருக்கும். ஏன்னா அந்த படத்தில் அந்த மாதிரி கேள்வி கேட்டிருப்பார். அவங்க வந்து சொல்லுவாங்க, ஒரு காவல்துறை அதிகாரியை அடித்து அவரை துன்புறுத்திருக்கா அப்படின்னு சொல்லும்போது இவர் வந்து, ஏன் சார் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்தா நீங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு போலீஸை தேடி விடுவீங்களா, இல்லை நீங்க எதிர்த்து போராடுவீங்களா அப்படின்னு. ஸோ இதை சொல்லும்போது நமக்கே வந்து இல்லை, ஆ சட்டம் ஓகே அது இருக்கட்டும், ஆனால் யதார்த்தம்னு ஒன்று இருக்குல்ல மனிதர்களுக்கு, அந்த மனிதர்களுக்கு இருக்க யதார்த்தத்தை எப்படி நம்ம பயன்படுத்தணும்னு தெரியணும்ல. அந்த பயன்படுத்தணுங்கிறதுக்காகவே வந்து அந்த டயலாக்லாம் அமைச்சப்பட்டிருக்கும். ஸோ அதில் எனக்கு வந்து லியாக்கத் அலிகான் அவருடைய டயலாக் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து அரசியல் வசனங்கள், ஒரு அனல் பறக்கும் வசனங்கள் அப்படிதான் எழுதுவார். எதுவுமே வந்து நார்மலாக எழுதி நான் பார்த்ததே இல்லை. எல்லா இடத்துலையும் ஒரு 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 ரெண்டு கேரக்டர் பேசுகிறாங்க அப்படின்னா அந்த ரெண்டு கேரக்டர் பேசும்போது என்னங்க அப்படிங்களா இப்படிங்களா அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. டக்குன்னு சும்மா ஒரு வீட்டில் அந்த குழந்தை வந்து பக்கத்தில் அந்த பையன் படுத்திருப்பான். அப்போ விஜயகாந்த் பாரு, ரூபினி அப்போ தான் வந்து உள்ளே வருவாங்க. உள்ளே வரும்போது இவர் வந்து வேஷ்டி அடி வச்சோன்னே, ஏய் இன்னைக்கு என் வேட்டியில் ஒன்றுக்கு போயிட்டியா அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு திரும்பி பார்த்து என்னங்க, ஏய் நான் இல்லடி அவன் தான் எல்லாம் உன் புள்ளையோட வந்தோம் அப்படின்னு சொல்கிறப்போ ஒரு கேப்பே இருக்காது. அதாவது ஒரு தொய்வு இருக்காது, ஒரு பவராக இருக்கும். அது ஒரு குடும்பத்தில் பேசுகிற விஷயமா இருந்தாலும் அந்த டயலாக்ல ஒரு பவர் இருக்கும். அதுதான் எனக்கு இந்த படத்தில் ரொம்ப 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 பிடிச்ச ஒரு விஷயம். டயலாக் பேக்டாக இருக்கும். அப்புறம் எடிட்டிங்கும் சரி, கேமராவும் சரி. இந்த படத்தை இயக்கின ஆர்கே செல்வமணி பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லணும். ஆர்கே செல்வமணி சார் வந்து பொதுவாக அந்த பீரியடில் பிரம்மாண்டமான திரைப்படம் அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய படங்கள் நான் கேள்விப்பட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஏகப்பட்ட கேமரா எடுத்துகிட்டு போயிடுவாராம். சார் ஒரு ஒரு பர்டிகுலர் இன்சிடென்ட் நடக்குது அப்படின்னா சார் ஒரு தடவை கேமரா இங்கே வச்சு பிடிச்சிட்டு அப்புறம் அங்கேயே இருந்து இந்த கேமரா எடுத்துட்டு போய் இங்கே வச்சு மிட் ஷாட் எடுத்துட்டு அங்கேயே இருந்து எடுத்துட்டு போய் க்ளோஸ் அப் வச்சு அப்படிலாம் கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுங்க, அங்கேருந்து ஒரு அங்கே ஒரு கேமரா, இங்கே ஒரு கேமரா, இங்கே ஒரு கேமரா போடுங்கன்னா ஆறு கேமரா செட்டப்லாம் படம் எடுத்திருக்காரு. அதாவது எப்படின்னா நார்மலான காட்சிக்கே ஒரு ஆறு கேமரா செட்டப்பில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர செலவு. ஸோ அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொருட்செலவு அப்படின்னு பார்க்கும்போது அதுதான் அந்த கேமரா யூனிட்டு இதெல்லாம் தான் மிகப்பெரிய பொருட்செலவு. அந்த வகையில் வந்து மதிப்பிற்குரிய ஆசை இப்ராஹிம் ராவுத்தர் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கணும். ஏன்னா ஒரு ப்ரொடியூசராக இருக்கும்போது அவங்க சமயத்தில் டைரக்டரை வந்து ஏதாவது ஒரு விஷயம் சொல்கிறாரு அப்படின்னா அதை ஏற்றுக்கணும். அதுக்கு மொதல் வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். அக்செப்ட் பண்ணிட்டு சரி ஓகேப்பா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவங்களுக்கான ஸ்பேஸை கொடுக்கணும். அப்படி கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இயக்குனரால் அதை சரியாக பண்ண முடியுமாங்கிறது எனக்கு தெரியல. அந்த வகையில் ஆசை இப்ராஹிம் ராவுத்தர் அவர்கள் வந்து அதற்கான முழு சப்போர்ட் கொடுத்துருக்கார். அவர் தற்போது நம்ம கூட இல்லைனாலும், கேப்டன் அவர்கள் இல்லைனாலும், இப்படி ஒரு அற்புதமான காவியத்தை கொடுத்ததற்கு, அந்த காவியம் படைப்பதற்கு ஒரு மிகப்பெரிய தூண்களாக இருந்த இந்த ரெண்டு பேர். ஏன்னா இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து ஒரு புத்தகம் மாதிரி அவ்வப்போது இதை எடுத்து புரட்டி பார்க்கலாம். எப்படி ஒரு சீன் எடுக்கணும், எப்படி ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் இருக்கணும், என்ன மாதிரி சுச்சுவேஷன், எப்படி கேமரா வைக்கணும், எப்படி அந்த ஆங்கிள் இருக்கணும், அந்த மாதிரி ஒரு விஷயத்த இன்னைக்கு சொல்லுவாங்க பிரம்மாண்டம் அது இதுன்னுவாங்க, சிஜின்னுவாங்க, டிஜிட்டல் கேமராங்கிறாங்க. அன்னைக்கு எவ்வளோ கஷ்டம், அந்த கஷ்டத்தில் அப்படி ஒரு படம் எடுத்திருக்காங்க அப்படின்னா பாராட்டுக்குரியது. ஸோ என்றென்றைக்கும் மறவாத, எல்லா தமிழ் மக்களுக்கும் மறவாத ஒரு அற்புதமான திரைப்படம் தான். அதுவும் ஒரு ஆக்டருடைய நூறாவது திரைப்படம், ஒரு இயக்குனருடைய இரண்டாவது திரைப்படம், அதுதான் CAPTAIN PRABAKARAN. இந்த படத்தை பற்றி உங்கள்கிட்ட நான் நிறையா பேசுனதுக்கு எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முடிஞ்சா இன்னைக்கே இந்த படத்தை போய் பாருங்க.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அப்படியே கொஞ்சம் லைட்டாக அடி புல்லரிக்கிற விஷயங்கள்லாம் இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி வந்து இந்த படம் வந்து அதுவும் இல்லாமல் வீட்டில் இப்போ நிறைய பேர் ஹோம் தேட்டர்லாம் வச்சுருப்பீங்க. அப்படி ஹோம் தேட்டரில் அப்படி போட்டு பாருங்க, அந்த பெரிய ஸ்க்ரீனில் நல்லா டால்பி சவுண்டு ஸ்பீக்கர்லாம் இருந்ததுன்னா அந்த ஸ்பீக்கர்லாம் வச்சு இந்த படத்தை பாருங்கள், உங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கும். அதாவது இப்போ டிவி பார்க்குறோம், படம் பார்க்குறோம் அப்படிங்கும்போது படம் பார்க்கும்போது ஒரு திருப்தி ஏற்படுத்தணும். அந்த திருப்தி வந்து என்னன்னா இந்த மாதிரி படம் பார்க்கும்போது ஒரு திருப்தி இருக்கும். ஆ அந்த பாட்டு, அதுவும் அந்த ஆட்டமா தேரோட்டமா பாட்டு இருக்கட்டும், அதில் இவர் வந்து மன்சூர் அலிகானோட டயலாகாக இருக்கட்டும், ஏய் என்னையே காட்டி குடிக்கிறியா அப்படின்னு ஒரு சிரிக்கிறது ரொம்ப பயமாக இருக்கும். அதனால இந்த படம் ரொம்ப முக்கியமான ஒரு படம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. தொடர்ந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ThiraiKural.